வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து விளையாண்டாங்க, சண்டே விளையாண்டாங்க. அது எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாவே ரொம்ப வந்து எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும். எப்போதுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் அவங்க சரியாக விளையாடுறாங்களோ, பாகிஸ்தான் இப்போ ஃபார்மில் இருக்கோ இல்லையோ தெரில, ஆனால் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். மீடியாலாம் ரொம்ப போடுவாங்க, அதை பற்றி ரொம்ப வந்து எதிர்பார்ப்போடு இருக்கும். அதே மாதிரி வந்து மேட்ச் ஆரம்பிச்சதுங்க. அதில் வந்து துபாயில் தான் நடந்தது. ஏன்னா நம்ம வந்து அங்கே போக மாட்டோம்னு சொல்லிட்டோம் பாகிஸ்தான். துபாயில் வந்து டாஸ் போட்டாங்க. டாஸில் வந்து ரிஸ்வான் தான் கேப்டன், அவரு தான் வின் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. ஸோ இமாம் உல் ஹக்கும் ரிஸ்வானும் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் வந்தாங்க. இங்கே வந்து நமக்கு ஷமியும் ஹர்ஷித் ராணாவும் வந்து பவுலிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃபஸ்ட்டு ஓவர்லேயே அஞ்சு ஒய்டு போட்டார் ஷமி. அவர் போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவரும் ஒரு ஒய்டு போட்டார் ஹர்ஷித் ராணாவும். அவங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து என்ன டென்ஷனோ என்னவோ தெரில, போட ஆரம்பிச்சிட்டோன்னா அவங்க நல்லா கொஞ்சம் அடிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அதனால நடுவில் வந்து கொஞ்சம் காலில் ஏதோ வலின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டார் ஷமி. ஸோ செவன்த் ஓவரே வந்து ஹர்திக் வந்துட்டார் பவுலிங்க்கு. அப்போ ஹர்திக்கும் அக்ஷரும் வந்துட்டாங்க. அதில் ஹர்திக் பாலில் வந்து நல்லாவே, அக்ஷர் பாலில் வந்து நல்லாவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாபர் அசாம் வந்து நல்லாவே அடிக்க ஆரம்பித்தார். இதில் வந்து ஃபார்ட்டி ஒன் ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் வந்து இமாம் உல் ஹக்குக்கும் பாபர் அசாமுக்கும் ஃபார்ட்டி ஒன் ரன்ஸ் வந்து பார்ட்னர்ஷிப் வந்தது. ஆனால் அவர் வந்து இமாம் உல் ஹக் வந்து கம்மியாக தான் எடுத்தார். இருபத்தாறு பாலில் வந்து கம்மியாக டெஸ்ட் மேட்ச் மாதிரி விளையாண்டுட்டு இருந்தார். பத்து ரன் தான் எடுத்தார். இதில் வந்து முப்பத்தி இருபத்தி மூணு ரன் எடுக்கிறப்ப பாபர் அசாம் வந்து ஹர்திக் பாலில் அவுட் ஆயிட்டார். அவர் போனப்பறம் இவரும் அவுட் ஆயிட்டார், ரன் அவுட் ஆயிட்டார். ஒரு பால் ரன் எடுத்து ரன் எடுக்க ஓடுறப்ப அக்சர் தூரத்துலேருந்து டைரக்ட் த்ரோங்க, அதில் வந்து அவுட் ஆயிட்டார் இமாம் உல் ஹக்கு. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் பால்ஸை டென் ரன்ஸ் எடுத்து அவரும் அவுட் ஆயிட்டார். இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து ஃபார்ட்டி செவன் ஃபார் டூ இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரிஸ்வானும் ஷக்கீலும் வந்தாங்க. ரெண்டு பேரும் ஓரளவு நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கொஞ்சம் அவங்க விளையாடுறத பார்த்தா ஒரு தேர்ட்டி ஓவர்ஸ் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே விக்கெட் போகாமல் பார்த்து விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் அதிரடியாக விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, ரன்னும் நிறையா வருங்கிற மாதிரி இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் நல்லா விக்கெட் போகாமல் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ கமெண்டேட்டர்ஸ் அப்பயே சொன்னாங்க, two thousand twenty three world கப்பில் இப்படி தான் விளையாண்டாங்க. ஒரு ரெண்டு விக்கெட் வந்து ஃபார்ட்டி செவன் ஃபார் வந்து இதே மாதிரி தான் போயிருந்தது. அது எப்படின்னா வந்து one fifty fifty four for two இருந்தாங்க. ஒன் ஃபிஃப்டி ஃபோர் ரன்ஸ்க்கு வந்து டூ ரன்ஸ் தான் போயிருந்தது two thousand twenty three world கப்பில் அகேன்ஸ்ட் வந்து இந்தியா. அது விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் ஒன் நைன்ட்டி ஒனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அது மாதிரி கூட இப்போ ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி கமெண்டேட்டர்ஸ் முன்னாடியே சொன்னாங்க. அதே மாதிரி தான் ஃபார்ட்டி செவன் ஃபார் டூ இருந்தது. அப்புறம் one fifty one for three இருந்தது. பார்த்தீங்கன்னா அப்புறம் விக்கெட் எல்லாம் விழுந்து கடகடன்னு விழுந்து டூ ஃபார்ட்டி ஒனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஃபிஃப்டி ஓவர்ஸ்க்குள்ள விளையாடல, அதுலேயே வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க அவுட் ஆகி போனப்போ இந்தியா வந்து டார்கெட் ரொம்ப கம்மி தான். ஏன்னா வந்து வேர்ல்டு கப்பில் வந்து ஃபிஃப்டி ஓவர்ஸில் வந்து டூ ஃபார்ட்டி ஒனுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் வந்து இந்தியா வந்து பேட்டிங் வந்து கில்லும் ரோஹித்தும் வந்து ஆரம்பித்தாங்க.
ரோஹித் நல்லா அடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனால் டுவெண்ட்டி ரன்ஸில் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் கில்லும் அதுக்கப்புறம் வந்து கோலியும் வந்தாங்க. கோலியும் விளையாட ஆரம்பிச்சார். கோலி நல்லாவே விளையாண்டார். இவர் ஃபார்மில் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஃபார்முக்கு வந்த மாதிரி வந்து நல்லா விளையாட ஆரம்பிச்சார். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் விளையாண்டார். அப்போ வந்து கில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் ரன்ஸ்க்கு வந்து பவுல்டு ஆகிட்டார். ஆனால் அவருக்கு வந்து பவுல்டு பால் எப்படி வந்து ஸ்டம்ப் அடிச்சுங்கிற அவருக்கே நம்ப முடியல. ரொம்ப ஷாக்கான மாதிரி தான் இருந்தது. அவர் அவுட் ஆகிட்டார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து கோலியும் இவங்க ஸ்ரேயஸ் ஐயரும் வந்தாங்க. ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சு கோலி நல்லா விளையாந்தார். ஸ்ரேயஸும் விளையாண்டு ஸ்ரேயஸ் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் எடுத்துகிட்டு அப்புறம் அவுட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஹர்திக் வந்தார். கோலி வந்து செஞ்சுரி போட்டார். போட்டுட்டு நம்ம எவ்வளோன்னா முன்னாடியே வந்து முடிச்சிட்டோம். நம்ம டூ ஃபார்ட்டி ஃபோர் ஃபார் ஃபோர்னு சொல்லிட்டு வின் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து நிறைய கேச்சஸ்லாம் விட்டோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன லைட்டிங் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க துபாயில். எப்படின்னா நம்மளுக்குலாம் இங்கெல்லாம் ஃப்ளட் லைட்டுன்னு இருக்கும் பாருங்கள், நாலு சைடும் இருக்கும் ஃப்ளட் லைட்டு. ஸோ நல்லா வந்து கிரவுண்டில் நல்லா விழும். அதில் வந்து நல்லா பால்லாம் கேட்ச்லாம் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு கேட்ச் மிஸ் ஆகும், இல்லைன்னு சொல்லலை, அது மாதிரி ஆகும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற மாதிரி ரவுண்டாக ரூஃபில் வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி லைட்ஸ் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வச்சு நிறைய அவ்வளோ லைட்ஸ் போட்டு ஃபுல்லாக வந்து லைட்டு வெளிச்சம்லாம் கிரவுண்டில் போடுமா. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வெளிச்சத்தை தான் விளையாடுறது. அதில் வந்து சமயத்தை கேட்ச் பண்ண போகிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த இது ஆங்கிள் மிஸ் ஆகிறதுனால கேட்ச் வந்து மிஸ் ஆக சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய மேட்ச் அங்கே நடந்தப்ப விமன் கிரிக்கெட்டில் நடப்ப நிறைய கேட்சஸ் வந்து மிஸ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி சொ கிட்டத்தட்ட ஒரு நிறைய மேட்ச் ஒரு எயிட்டி கேட்சஸ் போல் மிஸ் ஆயிருக்கு. அதனால அந்த ஆங்கிள் சரியில்லாமல் அவங்களுக்கு பால் சரியாக தெரியாமல் விட்டுடுறாங்க. அது ஒரு குறை மாதிரி சொல்கிறாங்க எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதனால தான் வந்து ஏன்னா நம்ம சைடும் கேட்ச் விட்டோம், அவங்க சைடும் கேட்ச் விட்டாங்க. அது மாதிரி ஆல்ரெடி பங்களாதேஷ் கிட்ட கூட அப்படி தான் கேட்ச் எல்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், அவங்களும் மிஸ் பண்ணாங்க. அதனால தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம விளையாண்டுட்டோம். இதில் நடந்த சில நிகழ்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. எப்படின்னா இதில் வந்து வின் பண்ண முடியாட்டி கூட வின் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு கோலியை வந்து செஞ்சுரி போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பவுல் பண்ண மாதிரி நல்லாவே தெரிஞ்சுது. நல்லா ஓப்பனாகவே ஆப்வியஸாக தெரிஞ்சுது. அதில் வந்து ஷாஹீன் அஃப்ரிடி வந்து போட வந்தார். எப்படின்னா அவர் வந்து ஃபார்ட்டி செகண்ட் ஓவர் போட வந்தார். போடப்ப ரெண்டு ஒய்டு போட்டாருங்க அந்த பாலில். அப்புறம் ஒன்று வந்து பவுன்சர் போட்டு அதுவும் ஒய்டாகி ஸோ மூணு ஒய்டாச்சு அந்த ஒவ்வொரு ஓவரில். ஸோ அதில் எக்ஸ்ட்ராஸில் போய்டும் உங்களுக்கு. ஸோ அவர் கோலிக்கு வந்து அப்போ ரன்னு வந்து அவர் போகாது, எக்ஸ்ட்ராஸில் போய்ட்டாலும் வேணும்னே போட்ட மாதிரி தான் இருந்தது. அது நல்லாவே பார்க்குறப்ப அப்படி தான் தெரிஞ்சுது. ஏ தெரியாமல் வந்து என்னன்னு தெரியல, பார்க்குறப்ப ஓப்பனாக வந்து செஞ்சுரி போடக்கூடாது, அட்லீஸ்ட் வந்து வின் பண்ண முடியாட்டி கூட இவர் செஞ்சுரி போடுற ரீசன் தடுப்போம் அப்படின்னு விளையாண்ட மாதிரி தான் இருந்தது பாகிஸ்தான். ஸோ இது மாதிரி மூணு வைடு போட்டார். அது அதுக்கப்புறம் போட ஆரம்பிச்சு கோலி வந்து நைன்டி ஃபைவ் எடுத்தார். அதுக்கப்புறம் கோலி வந்து இந்தியாவுக்கு வந்து நாலு ரன் தான் தேவை, கோலிக்கு வந்து அஞ்சு ரன்னு தேவை வின் பண்ணுறதுக்கு. அப்புறம் அங்கே கோலி ஒரு ரன் எடுத்தார், அக்ஷர் ஒரு ரன் எடுத்தார். பாக்கி வந்து இந்தியாவுக்கு ரெண்டு ரன்னு தேவை அப்படிங்கிறப்ப இவர் டூலாம் எடுத்தால் செஞ்சுரி போடணும்னால ஃபோர் அடிச்சிட்டார் கோலி. அடிச்சு அழகாக வந்து மேட்ச் முடியிறப்ப வந்து செஞ்சுரி போட்டார். கரெக்டாக முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹர்திக் வந்தாருங்க. ஹர்திக் வரப்ப எப்படின்னா சிக்ஸ்டி செவன் பால்ஸில் வந்து டுவெண்ட்டி எயிட் ரன்ஸ் தான் தேவை. அப்பயே சொன்னாங்க ஹர்திக் வந்து விடமாட்டாரு, இது மாதிரி செஞ்சுரி முக்கால்வாசி செஞ்சுரி போடுற மாதிரி பக்கத்தில் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஆப்போசிட்ல பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அவங்க அவங்களுக்கு ஸ்ட்ரைக் வர மாதிரி பார்த்துப்பாங்க. யார் செஞ்சுரி போடணுமோ அவங்களுக்கு ஸ்ட்ரைக் வர மாதிரி பார்த்துப்பாங்க. யூஸ்வலாக அப்படி தான் நடக்கும். இது அவங்க சொல்ல மாட்டாங்க, ஆனால் ஆப்போசிட்ல இருக்கவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஹர்திக் வரப்பே சொன்னாங்க, ஹர்திக் வந்து அது மாதிரி விட மாட்டார், அவர் தான் அடிப்பார் அப்படி மாதிரி தான் சொன்னாங்க கமெண்டேட்டர்ஸும். அதே மாதிரி வந்தோடனே அவருக்கு சான்ஸ் கொடுக்காம இவரே சிங்கிள் எடுத்து ஃபோர் எடுத்து, அதாவது வேக வேகமாக ரன் எடுத்து ஜெயிக்கணும் மாதிரி வேக வேகமாக அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சார் ஹர்திக். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரன்லேயே வந்து அவுட் ஆகிட்டார் ஹர்திக். அது போனப்புறம் அக்ஷர் பட்டேல் வந்தார். வந்து அவர் சிங்கிள் எடுத்துட்டு ஸ்ட்ரைக் வந்து இவர் கொடுத்துட்டார், கோலி கொடுத்தாரு. இப்போ கோலி எடுத்துட்டாருன்னு வச்சுங்க. இது ஒரு முக்கியமாக ஒன்று நடந்தது. இதை தவிர வந்து ரெண்டு பேரும் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிளேயர்ஸ் அவுட் ஆகிறப்ப பிஹேவ் பண்ணுறது, இவங்க பண்ணுறது, இப்படிலாம் சிலதெல்லாம் நடக்கும். அது ஒரு விஷயம் என்ன தெரியுமா, பாபர் அசாம் வந்து அவுட் அவுட் ஆகிறப்ப இவர் தான் ஹர்திக் தான் அவுட் பண்ணார். அப்போ போகிறப்ப பை பை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஹர்திக். அது ஒன்று கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்கிறது நிறைய இடத்த நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி வந்து அப்ரார் அகமது வந்து கில்லோட விக்கெட் எடுத்தார். எடுத்தோன்னே என்ன பண்ணார், கையை கட்டிட்டு
And hit the stumps. Brilliant. I think Pakistan would be so well served with this breakthrough because they were
தலையை அமைச்சு போ போ அப்படிங்கிற மாதிரி கண்ணால் சைகை பண்ணுற மாதிரி பண்ணார். அது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து இவர் ரிஸ்வான் வந்துட்டு ரன்னு பால் அடிச்சுட்டு ரன் எடுக்க ஓடுறப்ப ஹர்ஷித் ராணா வந்து நின்றுருந்தார் அந்த இடத்துல, இந்த கிரீஸ்ல அந்த பால் வந்தால் பிடிச்சி போடணுமோ சொல்லி நின்றுருந்தார். அப்போ ரிஸ்வான் ஓடி வரப்ப வேணும்னே ஹர்ஷித் ராணா இடிச்ச மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க, வேணும்னே இடிச்ச மாதிரி சொல்கிறாங்க. அது கூட இவர் பார்த்துட்டு ஹர்ஷித் ராணா பார்த்துட்டு ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டுட்டு பெருசு பண்ணல, ஏன்னா சீனியர் பிளேயரு பெருசு பண்ணலங்க சொல்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் பிளேயர்ஸ்ல அவங்க ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை இவர் நின்றது தான் தப்பு, இவர் தான் வேணும்னே அவர் ஓடுறதை தடுக்கிற மாதிரி குறுக்க நின்னாரு அப்படிங்கிற சொல்லிக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடந்தது. இது ஒரு விஷயம். அடுத்தாப்புல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, கோலி வந்து ஒரு ஃபோர் அடிச்சுட்டு ஒரு சிங்கிள் எடுத்துட்டு ஓடிட்டு வேகமாக வந்து உள்ளார வந்துருவார், கிரீஸ்குள்ளே வந்துருவார். வந்ததுக்கு அப்புறம் அவங்க ரன் அவுட் பண்றதுக்காக பாலை தூக்கி போடுவாங்க. அந்த பால் தூக்கி போடுறப்ப இவர் உள்ளார வந்துட்டார், இருந்தாலும் அந்த பால் இப்படி தடுத்து தடுத்திருப்பார் இவர். அதை வந்து என்ன பண்ணலாம், அதை வந்து இவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டாக வச்சுருந்தாங்கன்னா பாகிஸ்தான் பிளேயர்ஸ் அப்போ வந்து ஃபார்ட்டி ஒன் ரன்ஸ்ல இருந்தார் கோலி. ஸோ கோலியை வந்து அவுட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்க சான்சஸ் இருக்கு. ஆனால் அவங்க ஒன்றும் அப்பீல் போகல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படின்னா இவர் கிரீ அதாவது பால் வந்து வர்றப்ப இவர் ரன் அவுட் ஆகாம இருக்கிறதுக்காக தடுத்தாருன்னு கிடையாது. இவர் கிரீஸ்குள்ள வந்துட்டா கூட அப்ஸ்ட்ரக்ட் அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுவாங்க.
தடை பண்ணுறது அப்படிங்கிறனால பால் வரப்ப அப்படியே பண்ணக்கூடாது. ஆனால் அவர் உள்ளார வந்துட்டதுக்கப்புறம் பால் வந்து எதாச்சும் ஒரு பால் வந்ததுன்னு சொல்லிட்டு இவர் கையால் தடுத்துக்கிறார். அதை வந்து இவங்க யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. பண்ணியிருந்தானா கோலி வந்து ஃபார்ட்டி ஒன் ரன்ஸ்லேயே வந்து அவுட் கொடுத்துருப்பாங்களாம். அது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்று. அடுத்ததான் நாளைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே விளையாடுறப்ப நிறைய பாகிஸ்தான் ஜெர்சியில் வந்து கோலி பேரை வந்து விராட் கோலின்னு போட்டு அவரோட நம்பர் போட்டு எயிட்டீன்னு போட்டு அதை போட்டு வந்திருந்தாங்க சில பேர். அதே மாதிரி இவர் அடிக்கிறப்ப நிறைய பேர் என்கரேஜ் பண்ணாங்க. பாகிஸ்தான் ரசிகர்கள்லாம் என்கரேஜ் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பாகிஸ்தான்ல கூட ஜெயின்ஸ் ஸ்க்ரீனில் வந்து போட்டிருக்கப்ப இவர் செஞ்சுரி போட்டப்ப நிறைய பேர் ரொம்ப எழுந்து கைத்தட்டி ரொம்ப உற்சாக உற்சாகமாக கைத்தட்டாங்க. ஏன்னா சொல்கிறாங்க கோலிக்கு வந்து பாகிஸ்தானில் நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று. இன்னொருத்தர் கூட என்ன பண்ணார், பாகிஸ்தான் ஜெர்சி போட்டு உட்கார்ந்தவர் கோலி அடிக்க ஆரம்பிச்சாரா அப்புறம் நம்ம ஜெர்சி எடுத்து போட்டுக்கிட்டார். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்தது. ஒரு வழியா இப்போ என்ன பெருசாக ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்து ஒரு நிறைய வந்து சேஸ் பண்ணி போகிறாம ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி போராக தான் போச்சு மேட்ச்னு வச்சு. பாகிஸ்தான் எப்படி இருந்தால் பாகிஸ்தான் பாகிஸ்தான் அப்படி விளையாடுறது அப்படிங்கிற மாதிரி இருந்தது உங்களுக்கு. அவ்வளவு ரொம்ப இதுவாக போச்சு. இன்னொரு சில கம்ப்ளைண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கிலாந்து பிளேயர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து துபாயில் விளையாடுறனால நம்மளுக்கு வந்து துபாய் பிச் எப்படி இருக்குன்னு சொல்லி அங்கேயே விளையாடுறோம். ஸோ அங்கேயே நம்ம எங்கேயும் ட்ராவல் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் மற்ற பிளேயர்ஸ்லாம் இங்கேருந்து நம்ம கூட விளையாட்டு துபாய் ஒருத்தர் ட்ராவல் பண்ணணும், பாகிஸ்தான்லேயும் ரெண்டு மூணு இடத்துல விளையாடுறனால அங்கேயும் ட்ராவல் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு பிச்சும் ஒவ்வொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். சில இடத்துல ஃபாஸ்ட் பவுலர்க்கு, சில ஸ்பின்னு அப்படிங்கிறனால நம்ம வந்து ஸ்பின்னர்ஸ்லாம் ஸ்பின் தான் நல்லா எடுக்கும் சொல்லி நிறைய ஸ்பின்னர்ஸ்லாம் முதல்ல ஸ்குவாடில் நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா வந்து நம்ம வந்து ஐசிசிக்கு வந்து நிறைய இன்கம் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் இன்கம் வந்து இந்தியா மூலியமாக தான் கிடைக்குது. பாக்கி ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் எல்லா கண்ட்ரியோட கிடைக்குது. ஸோ இந்தியாவுக்கு தான் அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ இதில் கூட இந்தியா தான் ஜெயிக்கிற மாதிரி நிறைய பேர் சில கம்ப்ளைண்ட்ஸ் வரதான் செய்யும் உங்களுக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து நம்ம பவுலர்ஸ் ஸ்பின்னர்ஸ் வச்சாலும் ஃபாஸ்ட் பவுலர்ஸும் விக்கெட் எடுக்கிறாங்க, ஸ்பின்னர்ஸும் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல கூட வந்து ஷமி தான் அஞ்சு விக்கெட் எடுத்தார். ஸோ ஸ்பின்னர்ஸ் தான் எடுக்கிறாங்க, நிறைய எடுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் சில குற்றச்சாட்டுகள் வருது. எப்படின்னா நம்ம கூட நினைப்போம், நம்ம ட்ராவல் பண்ணால் ஒரே இடத்துல இருக்கிறோமே, ஒரே ஹோட்டலு ஒரே ஃபுட்டு ஒரே மாதிரி செட்டில் ஆகிடுது நம்மளுக்கு. ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது. இங்கேயும் அங்கேயும் போயிட்டு ட்ராவல் பண்ணுறது, அந்த ரூமு, அப்புறம் கிரவுண்டு, விளையாடுறது எல்லாமே மாறும். ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிமா சொல்கிறாங்க. அது வந்து இந்தியாவுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டுமா சொல்கிறாங்க. அது இப்படி தான் குறை சொல்லுவாங்க. ஆனால் ஐசிசியெல்லாம் ஒத்துக்கிட்டு நம்ம வரமாட்டோம், இங்கே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அவங்க விளையாட வரமாட்டோம்னு சொல்லி அவங்க தான் வந்து ஓகேன்னு சொல்லி தான் இங்கே விளையாட சொன்னாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்க சொல்லிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இதாங்க மேட்ச் நடந்தது. பெருசாக ஒன்றாடி சின்ன சின்ன இது மாதிரி நிகழ்வுகள் தான் நடந்தது ஒழிய நம்ம வந்து எதிர்பார்த்தபடியே வந்து இந்தியா ஜெயிக்குங்கிறது அப்பயே தெரிஞ்சு போச்சு நம்ம. அதனாலே வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் வந்து மெரினாலையும் பெசன்ட் நகர்லேயும் வந்து பீச்சில் வந்து ஜெயின் ஸ்கிரீனில் ஸ்க்ரீனில் வந்து இது மேட்சை காமிச்சிக்கிறாங்க. எல்லாமே நல்ல குடும்பத்தோடு வந்து நிறைய பேர் பார்த்து ரசிச்சிருக்கிறாங்க. இவ்வளோதாங்க இந்த மேட்ரு. அடுத்தாப்புல வந்து நம்ம சண்டே தான் நம்ம நியூசிலாந்து கூட விளையாடுறோம். அது ரொம்ப அதான் ஒரு நல்ல மேட்ச், ஒரு பெரிய மேட்ச்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா ஆஸ்திரேலியா மேட்ச் வந்து அபேண்டடுங்க, மழை பெஞ்சதுனால நடக்கலை. அது ஒரு பிரச்சனை, அடிக்கடி மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம வந்து சண்டே ஏதோ பெரிய மேட்ச், அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.